வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அமெரிக்காவின் ஹவாய் தீவில் உள்ள கிளாவியா எரிமலை சீற்றத்துடன் வெடித்து வரும் நிலையில் அதிகபட்சமாக 246 அடி உயரத்துக்கு நெருப்பு குழம்புகளை வெளியேற்றியுள்ளது. சீனாவில் 150 மீட்டர் நீளமுள்ள மிக பிரம்மாண்டமான பனிக்குகை கண்டுபிடிப்பு. எதிர்காலத்தில் சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை தி.நகர் பாலன் இல்லத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நடைபெற்ற விடுதலை போராட்ட வீரர் தோழர் ரா. நல்லக்கண்ணு ஐயா அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி பரமத்தி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரமத்தி ஒன்றியம் செருக்கலை ஊராட்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் KMDK Namakkal புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணி முன்னிலையில் பொதுமக்களிடையே நன்றி தெரிவித்து குறைகளை கேட்டறிந்தார். பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு KMDK மாவட்ட செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் ஏற்பாட்டில் Arumuthampalayam Anna Nagar global transparency MD Gerald அவர்கள் 10 சேர் இலவசமாக வழங்கினார். கோவை மாநகராட்சி மண்டல கூட்டம் வடக்கு மண்டல அலுவலகத்தில் மண்டல தலைவர் கதிர்வேல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் KMDK Kovai மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். நகர்ப்புற மகளிர் வாழ்வாதாரம் உயர்ந்திட சுயதொழில் தொடங்கிட மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிப்பது சம்பந்தமாக கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டு பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் சுய உதவிக்குழு, தங்கமயில் சுய உதவிக்குழு, வேலுநாச்சியார் சுய உதவிக்குழு ஆகிய 3 குழுக்கள் மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் முன்னிலையில் துவங்கப்பட்டது. இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பொறுப்பிலிருந்து ஸ்ரீனிவாசன் ராஜினாமா. 55 விழுக்காடு பங்குகளை ஆதித்யா பிர்லா குழுமத்தின் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம் வாங்கிய நிலையில் பதவி விலகல். 36 ஆண்டுகள் தடைக்கு பிறகு சல்மான் ருஷ்டியின் சாத்தானின் கவிதைகள் புத்தகம் டெல்லியில் மீண்டும் விற்பனை. தடை உத்தரவுக்கான அரசாணை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாததால் தடையாணை நீங்கியது. பிறப்பு விகிதம் குறைந்ததால் முதியவர்கள் அதிகம் வசிக்கும் நாடாக மாறிவரும் தென்கொரியா. மக்கள் தொகையில் 20 விழுக்காடு பேர் 65 வயதை கடந்துவிட்டதாக ஆய்வில் தகவல். தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் தெலுங்கு திரையுலக பிரபலங்கள் சந்திப்பு. திரையுலகம் தெலுங்கானா அரசுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்க முயற்சி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.